karuppasamy அதே புதுக்கோட்டை வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் அடைந்தது யாரப்பா? உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு போனேன். மயில் வாகனத்தில் வந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற இடம் உங்க இடத்துல இருக்கு. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள சுமார் 12 ஆண்டுகளுக்கு முன்னால உறவினர்களால் சில பாதிப்புகள் நடந்து மாந்திரிகத்தால் சில குழப்பங்கள் நடந்தது உண்டு. அதுல சில பேருடைய உயிர் போகக்கூடிய சூழ்நிலைகள் நடந்துச்சு. ஆனா இப்போ அந்த வீட்டுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அடிச்சு போட்டது மாதிரி இருக்கீங்களே தவிர உருப்படியான சுறுசுறுப்பா இல்ல. அந்த வீட்டை மாத்ததுக்கும் வழி கிடைக்கல, அதுல இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்க ரூட்டும் கிடைக்கல. அதனால இந்த வீட்டை தெளிவு பண்ணி எங்களை நிம்மதியா வாழ வைக்கணும்னு கேட்க வந்திருக்க.
puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
வரலாம். இந்தாப்பா, ஒரு பிள்ளைய பத்திய மன வருத்தம் உன் உள்ளத்துல இருக்குடா, அதையும் தீர்த்து தெளிவாக்கி தரேன். கடனை தீர்க்கிற வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
ஆசீர்வாதம்.
இந்தா நல்லா இரு, சந்தோஷமா இருடா என் செல்லம்.